ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ 1ல் விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்னலாம் வந்து பேச போகிறார் அப்படிங்கிறதை பற்றி நம்ம எப்பயுமே வந்து ஒரு வீடியோ வந்து பார்ப்போம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் இந்த வாரம் விஜய் சேதுபதியோட எபிசோடு வச்சு தான் இந்த கேம் வந்து எப்படி போக போகுது அப்படிங்கிறத பற்றி நமக்கு வந்து தெரியும். ஏன்னா இப்போதைக்கு நெரேட்டிவ் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செட் பண்ணிட்டாங்க. விக்ரம் வைஸ் பாரு அப்படிங்கிறது தான் நெரேட்டிவ். வேறு யார் வந்து என்னதான் டைமென்ஷன் மாற்றினாலும் இனிமேல் கேம் மாற போகிறது இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஏன்னா விஜய் டிவியில் எபிசோட்ஸோடைய கட்டிங்கில் விக்ரம் ஃபோக்கஸ் பண்ணுறதும் வெளியே 24/7 மக்கள் பார்க்குறதுல பார்வதிக்கு வந்து நல்ல சப்போர்ட் இருக்கிறதும் பார்க்க முடியுது. ஓகே, பட் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறது விஷயம் இருக்குது. ஸோ மண்டேலேருந்து பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே உடைய கேப்டன்சி, அவர் மீண்டும் இரண்டாவது முறையாக தொடர்ந்து கேப்டன் ஆயிருக்கார் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஒரு பாராட்டு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கேப்டன் பதவி வந்து புடுங்கப்பட்டிருக்கு. அதாவது புடுங்கப்பட்டிருக்குன்னு சொல்றதை விட அடுத்த வாரம் அவர் கேப்டனுக்கு தகுதியற்ற ஒரு நபராக இருக்கிறார். அதாவது அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பிக் பாஸ் பேச்சை மதிக்க மாட்டார், தூங்குறார் இன்னும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஸோ கேப்டன்சியை பற்றி நல்லா எடுத்து நீங்கள் வந்து ஒரு புகழாரம் வந்து சூட்டி விஜய் சேதுபதி அவர்கள் எஃப்ஜே உடைய அந்த கேப்டன்ஷிப் எப்படி பண்ணார், அவர் வார்டனா அசிஸ்டன்ட் வார்டனா என்ன பண்ணார் அப்படின்ற அந்த ஒரு க்ரைட்டீரியா இருக்குல்ல, அதை வச்சு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரோஸ்ட் வந்து இருக்குது. அது எப்படி நீங்கள் வந்து டாஸ்க் பண்ணும்போதே வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு எப்படி வந்துச்சு, எதுக்கு வந்தீங்க, ஏன் வேலை பார்க்கல அப்படின்ற அந்த க்ரைட்டீரியாவில் நம்ம எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. சரியா? அடுத்து டாஸ்க். ஸோ டாஸ்க் என்ன டாஸ்க்கு, இதெல்லாம் ஒரு டாஸ்க் அப்பா அப்படின்ற மாதிரி ஸ்கூல் டாஸ்க்கு. சரியா? எல்லா சீசன்லேயும் பட்டையை கட்டின ஸ்கூல் டாஸ்க்கை நீங்கள் எப்படி விளாண்டீங்க அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். இன்னொன்று பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டுன்னு ஒன்று நடந்துச்சு. அது நிஜமாவே பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டாக இருந்துச்சா? கானா வினோத் எதுக்கு சூஸ் பண்ணீங்க? பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரச்சனை வந்தாப்புல, எப்படி ரம்யா வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு அரசியல் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை பற்றி கண்டிப்பாக கேட்கணும். அடுத்து பார்வதியை ஏன் டார்கெட் பண்ணாங்க? எல்லாரும் சேர்த்து டார்கெட் பண்ணுறாங்க, அவங்களால வேலை பார்க்க முடியல, இது பண்ண முடியல, அது பண்ண முடியலன்ற ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதை ஃபேவராக பண்ணுறாரா இல்லை விக்ரமுக்கு அங்கே ஃபுல் சப்போர்ட் எடுத்து புள்ளி பண்ணுறவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணி பார்வதி நீங்கள் இன்னும் வேலை செய்யணும், ஏன் நீங்கள் வந்து ஓப்பன் அப் ஆக மாட்டீங்க, ஏன் வந்து டென்ஷன் ஆகுறீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு எதிராக விஜய் சேதுபதி அவர்கள் ஸ்டாண்ட் எடுக்க போறாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறம் இந்த புருஷன் பொண்டாட்டி கேம்னு ஒன்று இன்னும் போயிட்டு தான் இருக்குது. அவர் போன வாரமே விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அதாவது புருஷன் பொண்டாட்டியே விளையாடாதீங்க, உங்களுடைய கேமை நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் இவங்க கேட்குறதா இல்லை, இவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ கூட பிரஜன் கூட ஓரளவு ஓகே ஒத்துக்கலாம் போல. ஆனால் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அவங்களுடைய புருஷன் கேம் தான் வந்து விளையாண்டுருக்காங்க. ஐஸ்கிரீம் கொடுத்து போயும் பார்த்தோம், அதுக்கடுத்து தூக்கிட்டு வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸையும் அவங்க புருஷன் தான் சொல்கிறாங்க. ஸோ இதை கண்டிப்பாக ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. சரியா?
அதுக்கு அடுத்து வேற என்ன நடந்துச்சு? வேற மெயினாக பாராட்டுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாரு? கனிக்கு தமிழ் டீச்சராக நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டு. அடுத்து நம்ம அமித் பார்கவ் அவர்களுக்கு பாராட்டு, நல்லா பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் அவர்களுக்கு பாராட்டு. ஏன்னா அவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக நிறைய விஷயங்கள் பண்ணார். என்ன கொஞ்சம் வாக்கிங் அதெல்லாம் வந்து இருந்தாலும் அதுக்கு சின்ன சின்ன ரோஸ்ட்டை வந்து போட்டுட்டு அவருடைய அந்த முக்கியத்துவத்தை வந்து கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஏன்னா நெரேட்டிவ் செட் பண்ணணும்ல பார்வை வச்சு. ஸோ பார்வுக்கு எப்படி இருந்து சப்போர்ட் பண்ண போறாரா இல்லை வந்து எதிர்க்க போறாரா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு ஹைலைட்டாக இருக்குது. ஏன்னா விஜய் சேதுபதி எப்பயுமே ரொம்ப டீசெண்டாக இப்போ வந்து வராருன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த வாரம் கரெக்டாக பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக ஆகுது. ஓகே, யார் பக்கமும் நிற்க மாட்டார். கரெக்ட் எது தப்பு எது நியாயமாக வந்து பேசினாலே விஜய் சேதுபதி அவருடைய எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பட்டைய கலப்பம் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அடுத்து இந்த திவ்யா சாண்ட்ரா பிரஜன் ஒரு மினி குழுவாக வந்து ஃபார்ம் பண்ணி அவங்க சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்களா, அதுக்கான ஒரு சின்ன ரோஸ்ட் வந்து இருக்கணும். அதுக்கு அடுத்து மெயினாக எஃப்ஜே வியானாவுடைய அந்த கிரிஞ்சி கண்டென்ட்டு, அதை கூட வேண்டாம் விடுங்க சரியா. வியானா அவர்களுடைய மெயினான அந்த டாஸ்க் ஸ்பாய்லர் அப்படின்ற மாதிரி செய்யப்பட்ட சில விஷயங்கள். ஓகே, அதற்கு பெட்டுக்குள்ளே ஒளிஞ்சது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அவங்க கண்டிப்பாக ஹெவி ரோஸ்ட் வந்து இருக்குது. So heavy roast to FJ, heavy roast to நம்ம வியானா அப்படிங்கிறது தான். ஏன்னா வியானாக்காகவே வந்து காத்து கிடக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எபிசோடு வந்து ஏதாவது நடக்குமா, இவளை போட்டு செய்வாரா விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரியே பார்த்த கண்ணு பூத்துருக்கு அப்படின்ற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கேமில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஓகே, அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, இந்த பார்வதி அரோரா கமருதீன் அப்படின்ற இந்த ஒரு பாண்டிங் இருக்குல்ல, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த எஃப்ஜே ஆதிரையோட ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து இப்போ எஃப்ஜே வியானாவோட வந்து போயிட்டு இருக்கு. அது ஒரு காதல் இதாக போயிட்டு இருக்கு. அப்புறம் சபரி, கனி இந்த மாதிரி ஆட்கள், ரம்யா கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பாராட்டு இருக்குது கண்டிப்பாக. சபரிக்கும் கனிக்கும் இன்னமும் நீங்கள் கேம் ஆடலை, என்ன பண்ண போறீங்க, வந்துருச்சு, நெருங்கிடுச்சு, சீக்கிரம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. அடுத்து எலிமினேஷன், கண்டிப்பாக அரோரா தான் ஓட்டு பார்க்கும்போது கீழே இருக்காங்க. ஸோ அரோரா எவிக்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து எனக்கு கொடுக்குது. நான் கண்டிப்பாக ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் அரோரா தான் எவிக்ட் ஆவாங்க. அரோரா எவிக்ட் ஆனால் பார்வதிக்கு செம்ம ஹாப்பி ஆயிரும் அப்படிங்கிறது தான். நான் ஏன் அரோரா சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் மிச்சம் யாரையும் தூக்க முடியாது. ரம்யா அடுத்த கேப்டனு, பிரஜின் அடுத்த கேப்டனு, கனி கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இல்லை, தூக்க மாட்டாங்க. சாண்ட்ராவும் வந்து கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அரோரா இந்த வாரம் வெளியேறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும்.